நானும் பெண்ணு தான். என் பொண்ணெல்லாம் கையை மேலே வச்சுருந்தா நான் செருப்பாலே அடிச்சிருப்பேன்.
நடிகர் விஜய், நீங்கள் வந்து படத்தில் எப்படி வேணாலும் எந்த பொண்ணு மேலே வேணாலும் கையை வச்சு நடிங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பேசுனது என்ன தப்பு இருக்குது? ஒரு நடிகர் எங்கள் மேலே கை போட்டு இருந்தால் அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா?
வேல்முருகன் பேசி தான் சரி, நாங்கள் அவர் பண்ணி தான் நிற்போம்.
விஜய் ரசிகர் பேசுறது சரியில்லை.
பிள்ளைங்களுக்காக பேசுறது அவர் பேச
பிள்ளைங்களுக்கு ஏதாவது பாதிப்பாகும்னு சொல்லி தான் அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு தவிர
இதில் நடிகர்களுக்கு என்ன தெரிய போகுது? விஜய்க்கு அவருக்கு என்ன தெரியும்? இவர் வேல்முருகன் சொல்றது சரிதாங்க.
இந்த வேலு இவர் சொன்னதில் என்ன குற்றம் இருக்குது? நாங்களாம் டிவியில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
விஜய் வந்து கல்வி உதவி பண்ணுறது வந்து தப்பு இல்லை, ஆனால் அதை வச்சு பசங்களை வச்சு அரசியல் பண்ணுறது தப்பு.
என்னங்க பேசுறீங்க நீங்களா? நீங்கள் நடிகராக இருந்தவங்களாம் அரசியல் தலைவர் ஆயிடுவாங்களா? அன்னைக்கு பழனி பாபா அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக போராடி கொண்டிருக்காங்க, இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் போராடி கொண்டிருக்காங்க. வேல்முருகன் பேசி தான் சரி, நாங்கள் அவர் பண்ணி தான் நிற்போம்.
விஜய் ரசிகர் பேசுறது சரியில்லை. அண்ணன் வேல்முருகன் அண்ணன் பேசுறது எங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி பேசுகிறாரு, அது சரி.
வேல்முருகன் அண்ணன் பேசுறது சரிதான், எங்கள் பிள்ளைங்களுக்காக பேசுறது அவர் பேச சரிதான், அவர் பக்கம் தான் நாங்கள் நிற்போம்.
என்னப்பா பண்ணார் வேல்முருகன்? கரெக்டாக தானப்பா பேசினார், அவர் ஒன்றும் தப்பாக பேசல. இல்லை, பிள்ளைங்களுக்கு ஏதாவது பாதிப்பாகும்னு சொல்லி தான் அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு தவிர வேறு எதுவும் அவர் தப்பாக சொல்லலையே. இல்லை, கரெக்டாக தானே பேசியிருக்கிறாரு. அவர் செஞ்சால் சரியாக தான் செய்வார். ஏன்னாக்கா மக்கள் மத்தியில் எல்லாத்துக்கும் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. அதனால் வந்து நல்லாவே செய்வார். ஆனால் அவர் சொல்கிறது சரியாக தான் இருக்கும், மக்கள் புரிஞ்சுக்கோங்க.
இப்போ நாங்கள் வண்டி ஓட்டுறோம், கஷ்டப்படுறோம். நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை இப்போ வந்து படிக்க வைக்கிறோம், கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம். இதில் நடிகர்களுக்கு என்ன தெரிய போகுது? விஜய்க்கு அவருக்கு என்ன தெரியும்? இவர் வேல்முருகன் சொல்கிறது சரிதாங்க, அவர் சொல்கிறது தான் கரெக்டுங்க. நாங்கள் அவருக்காக வேண்டி என்னவோ நான் அவர் சொல்கிறதுக்கு குரல் கொடுப்போம்.
என்ன என்ன அப்படி ஒன்றும் ஒன்றும் தவறாலாம் ஒன்றும் பேசலைங்க. இல்லை வேலு இவர் சொன்னதில் என்ன குற்றம் இருக்குது? நாங்களாம் டிவியில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி ஒன்றும் தவறாக ஒன்றும் எதுவுமே பேசலையா அவர்? அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அவசரம் போராடி தானே இருக்கார். இத்தனை வருஷமாக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் தனி அரசியல் பண்ணாலும் சரி, இன்ன இன்ன வரைக்கும் மக்களுக்கு தேவையான விஷயம் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் என்ன தவறு தவறாக சொல்லிட்டாரு? இவங்கெல்லாம் கூத்தாடிக்கு உங்களுக்கு என்ன தெரியும் உங்களை பற்றி? உங்களுக்கு இவங்க சினிமாவில் இவங்க பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்காம இருக்கோம் நம்ம. இவங்க
விஜய் வந்து கல்வி உதவி பண்ணுறது வந்து தப்பு இல்லை, ஆனால் அதை வச்சு பசங்களை வச்சு அரசியல் பண்ணுறது தப்பு. அதை வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி பொது மேடையில் வந்து அரசியல் பண்ணுறது தப்பு. நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் அதே தான் சொல்கிறாரு. அவர் மக்களுக்காண்டி அவ்வளோ போராட்டிருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிறது சரிதான்.
பேசுனது என்ன தப்பு இருக்குது? ஒரு நடிகர் எங்கள் மேலே கை போட்டு இருந்தால் அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அவர் கேட்டது நியாயம் தானே.
வேல்முருகன் என்ன தப்பாக பேசிட்டாரு? ஒரு பெண்கள் மேலே கையை வைக்கக்கூடாது, ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. பெண்கள் வந்து ஒரு தமிழ் பெண் பெண்ணுங்க, மற்றவங்க அப்பாவாக இருக்கலாம், இல்லை அண்ணனாகவும் இருக்கலாம், யாராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருங்க, மேலே கையை வைக்காமல் இருங்கன்னா அதில் என்ன தப்பு? நானும் பெண்ணு தான். என் பொண்ணெல்லாம் கையை மேலே வச்சுருந்தா நான் செருப்பாலே அடிச்சிருப்பேன். இந்த ரெண்டு கிராமுக்காக என் பொண்ணை கட்டி பிடிக்க நான் விட்டுருக்கவே மாட்டேன்.
எங்கள் அண்ணன் வேல்முருகன் மேலே எங்கள் அண்ணன் வேல்முருகன் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. எங்கள் மேலே யார் கை போட்டாலும் எங்கள் வேல்முருகன் அண்ணன் வந்து கேட்க தான் செய்வாங்க. அவர் எங்கள் அப்பா மாரியா, அவர் பக்கம் தான் நாங்கள் வந்து நிற்போம்.
அண்ணன் வேல்முருகன் மக்களுக்காக உழைக்கிறவர். அவர் என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். நாங்கள் அவர் பக்கம் தான் நிற்போம்.
நடிகர் விஜய், நீங்கள் வந்து படத்தில் எப்படி வேணாலும் எந்த பொண்ணு மேலே வேணாலும் கையை வச்சு நடிங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து அவார்டு கொடுக்க அந்த பசங்க மேலே கையை வச்சிங்கன்னா எங்கள் அண்ணன் வேல்முருகன் கேட்டார். அதை வந்து கேட்டதுக்கு நீங்கள் வந்து அவர் மேலே கேஸ் போடுவோம் அது போடுவோம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அவரை மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க. இதெல்லாம் நாங்கள் மன்னிப்பு கேட்க முடியாது. எங்கள் பிள்ளை மேலே நீங்கள் கையை வச்சது தப்பு. நீங்கள் வேணால் படத்தில் எப்படி வேணாலும் நடிச்சிங்க, எப்படி வேணாலும் போய்க்கிங்க. இதுக்கு நீங்கள் தான் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு இதை ஊதி பெருசாக்கிட்டு இருக்கீங்களே. பொம்பளை பிள்ளை மேலே கையை போடுறது தப்பு தான். வேல்முருகன் அண்ணன் பேசுனது கரெக்டு தான். அவருக்கு நாங்கள் அவர் பக்கம் தான் நிற்போம்.
எங்கள் வீட்டு மேலே பிள்ளை மேலே கையை வச்சாலும் தப்பு தான், தமிழ்நாட்டு புள்ளி மேலே வச்சாலும் தப்பு தான். வேல்முருகன் கேட்பாங்க தான்.
போராட்டக்காரர் விஜய் வந்து ஒரு நடிகர். நடிகர்கிட்ட ஒரு போராட்டக்காரர் அண்ணன் வந்து வேல்முருகன் அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது. அவர் செய்கிறது தான் கரெக்டு.
நானும் சட் நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவன் தான். விஜய் அவர்கள் வந்து எங்கள் அக்கா தங்கச்சி மேலே கை போட்டதுக்கு தான் வந்து எங்கள் அண்ணன் வேல்முருகன் வந்து தட்டி கேட்டார். அவர் வந்து யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் த தப்பை தட்டி கேட்பார். இவ் இவ்வளோ ஒரு புகழ் வெளிச்சமான இருக்கிற ஒரு நடிகரை பார்த்து எங்கள் அண்ணன் வேல்முருகன் வந்து ஒரு துணிச்சலோடு வந்து பேசுகிறவர் எங்கள் அண்ணன் வேல்முருகன். நாங்கள் என்றைக்குமே வேல்முருகன் பக்கம் தான் நிற்போம்.
படிக்கிற ப பிள்ளைங்க மேலே கைப்பட்ட தப்பு தான். வே வே மேல் வேல்முருகன் சொன்னதால் தப்பு இல்லை.
வேல்முருகன் அண்ணன் தட்டி கேட்டது ரைட்டு, விஜய் பண்ணது தப்பு. பொண்ணுங்க மேலே கையை போட்டால் வேல்முருகன் அண்ணன் தட்டி கேட்பார், மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை.